தேவையான பாத்திரங்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள.
வணக்கம். இது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள். இன்றைய தலைப்புச் செய்திகள். காணி விடுவிப்பு குறித்து வடக்கு ஆளுநர் படைத்தளபதி ஆராய்வு. நாளை தமிழர்களுக்கு கரிநாள். வடகிழக்கு கருப்பு கொடி ஏற்றி ஸ்ரீதரன் அழைப்பு. முல்லைத்தீவில் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் ஒருவருக்கு மரண தண்டனை. இஸ்ரேல் ஜனாதிபதி வருகை, சிறையில் போராட்டங்களுக்கு தடை. இந்தியா அமெரிக்க இடையே வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தம், வரி பதினெட்டு சதவீதமாக குறைப்பு. இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த நூற்றி தொன்னூற்றி நாலு கிலோ போதைப் பொருள் ராமநாதபுரத்தில் பறிமுதல். பாஜக தேர்தல் சுற்றுப்பயணம் பொறுப்பாளர் பணியிலிருந்து அண்ணாமலை திடீர் விலகல். அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தைக்கு ஈரான் ஜனாதிபதி உத்தரவு. போர் நிறுத்த ராஜதந்திர முயற்சிகளுக்கு மத்தியில் உக்ரைன் மீது ரஷ்யா பாரிய தாக்குதல். இந்தியாவுடன் விளையாட மறுத்தால் பாகிஸ்தானுக்கு சர்வதேச கிரிக்கெட் தடை. இனி இன்றைய பிரதான செய்திகள். இலங்கை செய்திகள். வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கு யாழ்ப்பாணம் பாதுகாப்பு படைகளின் புதிய கட்டளை தளபதி major general K T P D சில்வாவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு இன்று காலை ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. யாழ்ப்பாண பாதுகாப்பு படைகளின் கட்டளை தளபதியாக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்ட major general K T P D Silva வடக்கு மாகாண ஆளுநரை இன்று சத்தியபூர்வமாக சந்தித்து கலந்துரையாடினார். யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் பொதுமக்களின் காணிகளை விடுவித்தல் தொடர்பாகவும் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட காணி விடுவிப்புகளின் முன்னேற்றங்கள் தொடர்பாகவும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. பாதுகாப்பு தரப்பின் கட்டுப்பாட்டில் உள்ள விவசாய பண்ணைகளை விடுவிப்பதற்காக முன்னெடுக்கப்பட்டுள்ள முயற்சிகள் மற்றும் அதற்கான சாத்தியப்பாடுகள் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. பாதுகாப்பு தரப்பினரால் நிர்வகிக்கப்படும் வர்த்தக நிலையங்கள் தொடர்பாகவும் ஆளுநரால் இச்சந்திப்பின் போது சுட்டிக்காட்டப்பட்டது. மேலும் பாதுகாப்பு தரப்பினர் கடந்த காலங்களில் வழங்கிய ஒத்துழைப்புகள் குறித்தும் இதன்போது கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன.
இலங்கையின் சுதந்திர தினமான நாளைய தினத்தை தமிழ் மக்கள் கரிநாளாக அனுஷ்டிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் பகிரங்கமாக அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பேசிய அவர், தமிழ் மக்களுக்கு இன்னும் உண்மையான சுதந்திரம் கிடைக்கவில்லை என்றும், நாம் இன்னமும் இனப்படுகொலை செய்யப்பட்ட இனமாகவே அநீதிக்கு எதிராக போராடி வருகிறோம் என்றும் தெரிவித்தார். சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியும் ஏழு ஆண்டுகளை கடந்தும் எட்டப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். பல்கலைக்கழக மாணவர் முன்னெடுக்கும் இந்த போராட்டமானது மிகவும் பெறுமதியானது என்றும், இதற்கு வர்த்தக சங்கங்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நாளை வடக்கு கிழக்கு எங்கும் கருப்பு கொடிகளை ஏற்றி தமது எதிர்ப்பை வெளிப்படுத்துமாறு அவர் இதன்போது வலியுறுத்தினார். முல்லைத்தீவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடரில் ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தில் குற்றவாளிக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு குரவில் கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மாசி மாதம் பதினோராம் தேதி இவருக்கு இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் கலகலப்பாக மாறியது. இதன் போது பத்தொன்பது வயது இளைஞன் ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். சம்பவம் தொடர்பான ஆரம்பகட்ட பூர்வாங்க விசாரணைகளின் பின்னர் கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் குற்றப்பகிர்வு பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் குற்றவாளிக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அம்பாறை கல்முனை பகுதியில் பதினாலு வயது சிறுமியை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய ஒருவருக்கு முப்பது ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கல்முனை நீதிமன்ற நீதிபதி அந்தோணிப்பிள்ளை ஜூட்சன் குற்றவாளிக்கு கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் உயர் முறைமைகள் தொழில்நுட்பவியல் பாடத்திற்குரிய செயன்முறை பரீட்சைகள் வரும் பிப்ரவரி ஏழாம் தேதி ஆரம்பமாகும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த பரீட்சையானது பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் பிப்ரவரி பதினோராம் தேதி வரை நடைபெற உள்ளது. நாடு முழுவதும் உள்ள எழுபத்தி நாலு பரீட்சை மத்திய நிலையங்களில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாடசாலை விண்ணப்பதாரர்களுக்கான அனுமதி அட்டைகள் அந்த பாடசாலை அதிபர்களுக்கும் தனிப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்குமான அட்டைகள் அவர்களின் முகவர்களுக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை அனுமதி அட்டைகள் கிடைக்கப்பெறாத விண்ணப்பதாரர்கள் பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தின் ஊடாக இன்று முதல் அவற்றை தரவிறக்கம் செய்து கொள்ள முடியும். மாணவர்கள் தமக்குரிய பரீட்சை நிலையம் மற்றும் நேரத்தை அனுமதி அட்டையின் ஊடாக உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் பலாங்கொடை கஸ்தப தேரர் மற்றும் திருகோணமலை கல்யாண வம்ச திஸ்ஸதேரர் ஆகியோரை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை செல்லுபடியற்றதாக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை தள்ளுபடி செய்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதியரசர் ரோஹந்த அபேசூரிய மற்றும் நீதியரசர் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கடற்கரை பாதுகாப்பு சட்டத்தின் விதிகளை மீறியதாக குற்றம் சுமத்தப்பட்டு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தினால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பலாங்கொடை கஸ்தப தேரர் மற்றும் திருகோணமலை கல்யாணவம்ச திஸ்ஸ தேரர் ஆகியோரினால் இந்த ரீட் மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. கடற்கரை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தங்களை விளக்கமறியலில் வைப்பதற்கு போதிய ஆதாரங்கள் நீதிமன்றத்தின் முன்னிலையில் இல்லை என மனுதாரர்களான தேரர்கள் தெரிவித்திருந்தனர். அவ்வாறு இருந்தும் தங்களை விளக்கமறியலில் வைக்க திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் எடுத்த தீர்மானம் சட்டத்துக்கு முரணானது எனவும், எனவே அத்தீர்மானத்தை செல்லுபடியற்றதாக்கும் ரீட் கட்டளை ஒன்றை பிறப்பிக்குமாறும் அந்த மனுக்களில் கோரப்பட்டிருந்தது. இனி இன்றைய ஆஸ்திரேலிய செய்திகள். இஸ்ரேல் ஜனாதிபதியின் வருகைக்கு எதிராக சிட்னியில் போராட்டங்களை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் போராட்டங்கள் மீதான தடையை நியூ சவுத் வேல்ஸ் மாநிலம் நீடித்துள்ளது. சிட்னி பொண்டை கடற்கரையில் டிசம்பர் பதினாலாம் தேதி யூத சமூகத்தை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் பதினாலு பேர் கொல்லப்பட்டனர். இச்சம்பவத்தால் ஆஸ்திரேலியா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டது. யூத சமூகத்தின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என இஸ்ரேல் வலியுறுத்தியது. இந்நிலையில் தமது நாட்டுக்கு வருகை தருமாறு இஸ்ரேல் ஜனாதிபதிக்கு ஆஸ்திரேலியா அழைப்பு விடுத்தது. இந்த அழைப்பை ஏற்று எதிர்வரும் எட்டாம் தேதி இஸ்ரேல் ஜனாதிபதி ஐசக் ஹெர்சோக் ஆஸ்திரேலியா வருகின்றார். அவரின் வருகைக்கு பலஸ்தீன ஆதரவு அமைப்புகள் கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளன. போராட்டங்களை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. மும்பை பயங்கரவாத தாக்குதலை அடுத்து போராட்டங்களுக்கும் காவல்துறை அங்கீகாரத்தை மறுக்க அனுமதிக்கும் சட்டங்கள் டிசம்பர் மாநில நாடாளுமன்றத்தில் அவசரமாக நிறைவேற்றப்பட்டன. இதற்கமைவாகவே குறித்த தடை நீக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் பன்னெண்டாம் தேதி வரை தங்கியிருப்பதற்கு திட்டமிட்டுள்ள இஸ்ரேல் ஜனாதிபதி யூத சமூகத்தினருடனான சந்திப்புகளை நடத்தவுள்ளார். ஆஸ்திரேலியாவில் வீட்டுக்கடன் வாங்கியவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு முதன் முறையாக வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி உயர்த்தியுள்ளது. இன்று நடைபெற்ற கொள்கை விளக்க கூட்டத்தில் அதிகாரப்பூர்வ வட்டி விகிதம் மூன்று தசம் ஆறு விகிதத்தில் இருந்து மூன்று தசம் எட்டு ஐந்து வீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. பணவீக்கம் எதிர்பார்த்ததை விட மூன்று தசம் எட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது இந்த முடிவுக்கு காரணம் என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது.
இந்த சைபர் தசம் ரெண்டு ஐந்து சதவீத உயர்வால் ஆறு லட்சம் டாலர் வீட்டுக்கடன் வைத்துள்ளவர்கள் இனி மாதம் தோறும் கூடுதலாக தொண்ணூறு டாலர்களை தவணையாக செலுத்த வேண்டியிருக்கும். பொருளாதார மீட்சியை இந்த உயர்வு பாதிக்கும் என நிபுணர்கள் எச்சரித்தாலும் விலைவாசியை கட்டுப்படுத்த இது அவசியமானது என வங்கி ஆளுநர் தெரிவித்துள்ளார். நுகர்வோர் பொருட்களின் விலை உயர்வு மற்றும் சர்வதேச சந்தை அழுத்தங்கள் காரணமாக வரும் மாதங்களில் பணவீக்கம் நாலு தசம் ரெண்டு சதவீதம் வரை உயரக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இனி இன்றைய இந்திய செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர சிங் மோடி ஆகியோருக்கு இடையிலான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே புதிய வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் மோடியின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்திய பொருட்கள் மீதான பரஸ்பர வரியை அமெரிக்கா உடனடியாக இருபத்தி ஐந்து சதவீதத்தில் இருந்து பதினெட்டு சதவீதமாக குறைத்துள்ளது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியின் ஒரு பகுதியாக ரஷ்யாவிடம் இருந்து மசகு எண்ணெய் வாங்குவதை நிறுத்த இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கு பதிலாக அமெரிக்கா மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளிடமிருந்து அதிகளவில் வலுசக்தி மற்றும் பிற பொருட்களை வாங்க இந்தியா இணங்கியுள்ளது. அமெரிக்காவின் வலுசக்தி தொழில்நுட்பம் மற்றும் விவசாய பொருட்களை சுமார் ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்பிற்கு வாங்குவதற்கு இந்தியா உறுதியளித்துள்ளதாக ட்ரம்ப் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தனது ட்ருத் சோசியல் தளத்தில் இது குறித்து பதிவிட்டுள்ள ட்ரம்ப், பிரதமர் மோடி எனது சிறந்த நண்பர்களில் ஒருவர். எமது நட்புறவு மற்றும் மரியாதை நிமித்தமாக இந்த வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியும் நானும் காரியங்களை சாதிக்கும் நபர்கள் என்று புகழ்ந்துள்ளார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, எனது இனிய நண்பர் ஜனாதிபதி ட்ரம்புடன் பேசியதில் மகிழ்ச்சி. இந்திய தயாரிப்புகளுக்கு தயாரிப்புகளுக்கான வரி பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. நூற்றி நாற்பது கோடி இந்திய மக்கள் சார்பில் ட்ரம்புக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த நூற்றி தொன்னூற்றி நாலு கிலோகிராம் கஞ்சா தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் பகுதியில் கைப்பற்றப்பட்டுள்ளது. கியூ பிரிவு காவல்துறையினருக்கு கிடைத்த இரகசிய தகவலுக்கு அமைய கஞ்சா கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி விசேட வீதி போக்குவரத்து சோதனை மேற்கொள்ளப்பட்ட போது தொன்னூற்றி ஏழு மூடைகளில் மறைத்து வைக்கப்பட்ட நூற்றி தொன்னூற்றி நாலு கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. கஞ்சா கொண்டு செல்லப்பட்ட வாகனத்தின் சாரதியும் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கஞ்சா தொகை சென்னையில் இருந்து இலங்கைக்கு கடத்தப்பட இருந்ததாக ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
குறித்த கடத்தல் வலையமைப்புடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் சிங்காநல்லூர், விரும்பாக்கம் உள்ளிட்ட ஆறு பகுதிகளில் தேர்தல் சுற்றுப்பயணம் பொறுப்பாளர் பணியில் இருந்து விலகுவதாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை திடீரென அறிவித்துள்ளார். தனது தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவருடன் இருந்து கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த முடிவை எடுத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். முன்னதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தமிழக சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் பொறுப்பாளர்களை நியமித்து அறிவித்தார். இதன்படி ஒவ்வொரு பொறுப்பாளர்களுக்கும் இரண்டு முதல் ஏழு தொகுதிகள் வரை ஒதுக்கப்பட்டிருந்தன. அதில் அண்ணாமலைக்கு கோவை, சிங்காநல்லூர், மதுரை தெற்கு, சென்னை, விருகம்பாக்கம், சிவகங்கை மாவட்டம், காரைக்குடி, தூத்துக்குடி மாவட்டம், ஸ்ரீவைகுண்டம், குமரி மாவட்டம், பத்மநாபபுரம் ஆகிய ஆறு தொகுதிகளுக்கு சுற்றுப்பயண பொறுப்பாளர் பணி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த பொறுப்பில் இருந்து விலகுவதாக அண்ணாமலை அறிவித்துள்ளார். இனி இன்றைய வெளிநாட்டு செய்திகள். ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையே போர் மோகங்கள் சூழ்ந்துள்ள நிலையில் அமெரிக்காவுடன் அணுசக்தி விவகாரம் தொடர்பாக நேரடி நேரடி பேச்சுவார்த்தைகளை தொடங்குமாறு ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியான் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ள காலக்கெடு மற்றும் சாத்தியமான இராணுவ தாக்குதல்களை தவிர்ப்பது இதன் முதன்மை நோக்கமாகும். இந்த உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி மற்றும் மத்திய கிழக்கிற்கான விசேட அமெரிக்க தூதுவர் ஸ்டீவ் விட்கா ஆகியோருக்கிடையே துருக்கியில் நடைபெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானின் அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களை முழுமையாக கைவிட வேண்டும் என்பது ட்ரம்ப் தரப்பின் பிரதான நிபந்தனையாக உள்ளது. ஈரானுக்கு எதிராக மிக வேகமான மற்றும் கடுமையான இராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ள நிலையில் யு எஸ் எஸ் ஆபிரகாம் லிங்கன் வானூர்தி தாங்கி கப்பலை தலைமையிலான பாரிய கடற்படை மத்திய கிழக்கு நோக்கி அனுப்பப்பட்டுள்ளது. அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் அது ஒரு பிராந்திய போராக மாறும் என்று ஈரானின் உயர் தலைவர் அயதுல்லா அலி கமேனி இதற்கு பதிலடி கொடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனாதிபதி தொடக்கத்தில் ஈரானில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக வெடித்த போராட்டங்கள் ஒடுக்கப்பட்டன. இதில் மூவாயிரத்தி நூற்றி பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதாக அரசு கூறினாலும் முப்பத்தையாயிரம் பேர் வரை கொல்லப்பட்டிருக்கலாம் என மனித உரிமை அமைப்புகள் அஞ்சுகின்றன. போராட்டக்காரர்கள் மீதான ஒடுக்குமுறை காரணமாக ஈரானின் புரட்சிகர பாதுகாப்பு படையான I R G C ஐரோப்பிய ஒன்றியம் பயங்கரவாத அமைப்பாக அறிவித்துள்ளது. இதற்கு போட்டியாக ஐரோப்பிய நாடுகளின் இராணுவங்களை பயன் பயங்கரவாத குழுக்கள் என ஈரான் நாடாளுமன்றம் அறிவித்துள்ளது.
உக்ரைனில் நிலவும் கடும் குளிருக்கு மத்தியில் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா இன்று அதிகாலை கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளால் பாரிய தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் தனிப்பட்ட வேண்டுகோளுக்கு இணங்க தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தாக்குதல்கள் தற்போது மீண்டும் தீவிரமடைந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கீவ் நகரில் உள்ள பல தொடர்மாடி குடியிருப்புகள் மற்றும் டிப்ரோ நகரின் உட்கட்டமைப்புகள் இந்த தாக்குதலில் கடுமையாக சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபுதாபியில் உக்ரைன், ரஷ்யா மற்றும் அமெரிக்கா இடையே அண்மையில் நடைபெற்ற முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் தொடர்ச்சியாக அடுத்த கட்ட சந்திப்புகளை நாளை நடைபெறவுள்ள நிலையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ராஜதந்திர முயற்சிகளுக்கு மத்தியில் உலக நாடுகளின் நம்பிக்கையை சிதைக்கும் வகையில் ரஷ்யாவின் இந்த தாக்குதல் அமைந்துள்ளது. இனி இன்றைய விளையாட்டு செய்திகள். டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடரில் இந்தியாவுக்கு எதிரான ஆட்டத்தை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ள பாகிஸ்தானுக்கு சர்வதேச கிரிக்கெட் சபை ஐசிசி மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. பங்களாதேசுக்கு ஆதரவாக இந்தியாவுடனான போட்டியை மாத்திரம் புறக்கணிக்கும் பாகிஸ்தான் அரசின் முடிவை மறு மறுபரிசீலனை செய்யுமாறு ஐசிசி அறிவித்துள்ளது. அவ்வாறு செய்ய தவறினால் பாகிஸ்தான் அணி சர்வதேச போட்டிகளில் விளையாட தடை விதிக்கப்படுவதோடு சுமார் முன்னூறு கோடி ரூபாய் வரையிலான நிதி ஆதாரங்கள் முடக்கப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு காரணங்களால் இந்தியா வர மறுத்த பங்களாதேஷ் அணி தொடரில் இருந்து நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக ஸ்கொட்லாந்து சேர்க்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி இலங்கையில் நடைபெறவுள்ள இந்தியா பாகிஸ்தான் போட்டியில் பங்கேற்கப் போவதில்லை என பாகிஸ்தான் அரசு அறிவித்திருந்தது. தேர்ந்தெடுத்த போட்டிகளில் மாத்திரம் பங்கேற்பது விளையாட்டு மாண்புக்கு எதிரானது என தெரிவித்துள்ள ஐசிசி இந்த விவகாரத்தில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் இறுதி முடிவை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட போட்டிகளில் மட்டும் பங்கேற்பது கிரிக்கெட் விதிமுறைகளுக்கு முரணானது என சுட்டிக்காட்டியுள்ள ஐசிசி பாகிஸ்தான் தனது முடிவை மாற்றாவிட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். காணி விடுவிப்பு குறித்து வடக்கு ஆளுநர் படைத்தளபதி ஆராய்வு. நாளை தமிழர்களுக்கு கரிநாள். வடகிழக்கு கருப்பு கொடி ஏற்ற ஸ்ரீதரன் அழைப்பு. முல்லைத்தீவில் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடரில் ஒருவருக்கு மரண தண்டனை. இஸ்ரேல் ஜனாதிபதி வருகை, சிட்னியில் போராட்டங்களுக்கு தடை. இந்தியா அமெரிக்கா இடையே வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தம் வரி பதினெட்டு சதவீதமாக குறைப்பு. இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த நூத்தி தொண்ணூற்றி நாலு கிலோ போதைப் பொருள் ராமநாதபுரத்தில் பறிமுதல். பாஜக தேர்தல் சுற்றுப்பயண பொறுப்பாளர் பணியில் இருந்து அண்ணாமலை திடீர் விலகல். அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தைக்கு ஈரான் ஜனாதிபதி உத்தரவு. போர் நிறுத்த ராஜதந்திர முயற்சிகளுக்கு மத்தியில் உக்ரைன் மீது ரஷ்யா பாரிய தாக்குதல். இந்தியாவுடன் விளையாட மறுத்தால் பாகிஸ்தானுக்கு சர்வதேச கிரிக்கெட் தடை. இத்துடன் இன்றைய இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன.
நன்றி, வணக்கம்.